இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். மூடனுடைய உதடுகள் விவாதத்தில் நுழையும், அவன் வாய் அடிகளை வரவழைக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். மூடன் யார் என்பதை நாம் தொடர்ச்சியாய் படித்துக் கொண்டே வருகிறோம். தன் இருதயத்தை நம்புகிறவன் தான் மூடன் என்றும், தகப்பனுடைய ஆலோசனையை கேட்காதவனும் தேவனுடைய ஆலோசனையை புறக்கணிக்கிறவனுமாயிருக்கிறவன் தான் மூடனாக இருக்கிறான். தன்னை ஞானி என்று எண்ணிக்கொண்டு தனக்கு தெரிந்ததையே எல்லாருக்கும் சொல்லுகிறவனாகவும் இருக்கிறான். இந்த உதடுகள் என்று சொல்லும் பொழுது மனிதனின் அழகுக்கும் லட்சணத்துக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த உதடுகள் மனித பேச்சுடனும் சம்பந்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த அழகான உதடுகள் நன்மையான காரியங்களையும் தீமையான காரியங்களையும் பேசும்படியாக பயன்படுத்தப்பட முடியும். இந்த வசனத்திலே மூடனுடைய உதடுகள் விவாதத்தில் நுழையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அழகான உதடுகள் அது மூடனுடைய உதடாக இருக்குமானால் விவாதத்தில் நுழைவதற்காக அது பயன்படுத்தப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு அடிகளை கொண்டு வருகிறதாயும் இருக்கிறது என்பதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. நாம் மூடராக இருப்போமானால் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற இந்த அழகான உதடுகள் நமக்கு நன்மையை கொண்டு வராததாக இருக்கும். இந்த உதடுகள் நீதிமானுடைய உதடுகளாக இருக்குமானால் அது எத்தனை அழகானதாக இருக்கிறது என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே மிக அழகாக பார்க்கிறோம். சில வசனங்களை நீதிமொழிகளிலிருந்தே நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன், பாருங்கள். கேளுங்கள், மேன்மையான காரியங்களை பேசுவேன், என் உதடுகள் உத்தம காரியங்களை வசனிக்கும் என்று சொல்லி ஞானம் தன் உதடுகளை பற்றி அங்கே பேசி வருகிறது. என் உதடுகள் உத்தம காரியங்களை வசனிக்கும். பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும், மூடரோ மதியீனத்தினால் மாளுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே உதடுகள் அது நீதிமானுடைய உதடுகளாயிருக்குமானால் அநேகரை போஷிக்கும் என்று சொல்லி இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். அதே அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை வாசிப்போமானால் நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எல்லா மனிதர்களுக்கும் தேவன் உதடுகளை கொடுத்திருக்கிறார். அது பேச்சோடு கூட சம்பந்தப்பட்டது என்பதை நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். ஆனால் அது மூடனுடைய உதடாக இருக்குமானால் அது விவாதத்திலே நுழையும், அடிகளை வரவழைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனால் நீதிமான்களுடைய உதடுகளோ அநேகரை போஷிக்குமாம். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேசுமாம். அப்படியானால் நீதிமானுடைய உதடுகளாய் நம்முடைய உதடுகள் இருக்க வேண்டும் என்பதை தான் வேதம் நமக்கு சொல்லாமல் சொல்லுகிறதாக இருக்கிறது. நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஞானிகளின் உதடுகள் அறிவை இறைக்கும், மூடரின் இருதயமோ அப்படி அல்ல என்று சொல்லி வாசிக்கிறோம். ஞானிகளின் உதடுகள் அறிவை இறைக்கும். நான் அடிக்கடி பேசும் பொழுது ஒருவனும் ஞானியாய் பிறந்ததும் இல்லை, மூடராய் பிறப்பதும் இல்லை என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பூமியிலே ஒன்றுமறியாமல் பிறந்து நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிய ஆரம்பிப்போமானால் அதுதான் ஞானத்தின் ஆரம்பமாயிருக்கிறது. ஒரு மனிதன் தொடர்ந்து தேவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது தேவன் தம்முடைய ஞானத்தை அவனுக்கு அருளுகிறவராயிருக்கிறார். நீதிமான்களுக்கென்று தேவன் மெய்ஞானத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் ஞானம் யாருக்கும் விசேஷமாய் கொடுக்கப்படுகிறதில்லை. தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு ஞானம் சொந்தமாக மாறுகிறது. இன்றைக்கு நானும் நீங்களும் தேவனுக்கு பயப்படுவோமானால், தேவனுடைய ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிவோமானால் தேவனுடைய ஞானம் நமக்கும் சொந்தமாக மாறும். எந்த ஒரு மனிதன் தேவனுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறானோ, தன்னை ஞானி என்று எண்ணிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ, அவன்தான் மூடனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட மூடனுடைய உதடுகள் தான் விவாதத்திலே நுழையும், அடிகளை வரவழைக்கும். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். நீதி உள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம், நிதானமாய் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நீதி உள்ள உதடுகள், அப்படியானால் நீதிமானின் உதடுகள் என்பதுதான் அதனுடைய பொருளாயிருக்கிறது. அப்படிப்பட்ட உதடுகளிலே ராஜாக்களும் பிரியப்படுவார்கள் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நான் இதை வாசித்து காண்பிப்பதின் முக்கியமான நோக்கம் என்னவென்று சொன்னால், தேவன் அழகாய் கொடுத்திருக்கிற நம்முடைய உதடுகள், பேச்சுக்காக பயன்படுத்தப்படுகிற உதடுகள் பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்க வேண்டும். நமக்கும் பிறருக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற உதடுகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் வாஞ்சிக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டுமானால் நாம் ஞானிகளாய் நீதிமான்களாய் இருக்க வேண்டும் என்பதுதான் வேதம் சொல்லுகிற உண்மையாய் இருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிப்போமானால், சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் மகிழும் என்று சொல்லி தகப்பன் மகனை பார்த்து குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். அப்படியானால் நம்முடைய உதடுகள் செம்மையானவைகளை பேச வேண்டும். அது நமக்கும் அநேகருக்கும் பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்பதுதான் அதனுடைய பொருளாயிருக்கிறது. இதோடு கூட நான் தீமையானவைகளை பேசும் உதடுகளை பற்றி சில வசனங்களை வாசித்து காட்ட விரும்புகிறேன். அதை நாம் கவனித்து ஆக வேண்டும். அதை நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய உதடுகள் அப்படிப்பட்டதாய் இருக்கக்கூடாது என்ற எண்ணம் நமக்குள்ளே தோன்ற வேண்டும். வாசிக்கிறேன் பாருங்கள். நீதிமொழிகள் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பரஸ்திரியின் உதடுகள் தேன்கூடு போல் ஒழுகும், அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும். ஆனால் இவளுடைய செய்கைகளோ எட்டியைப் போல் கசக்கும் என்றும், அவளுடைய வாழ்க்கை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல் மற்றவர்களை அழிக்கும் என்றும் அடுத்த வசனங்கள் சொல்லுகிறதா இருக்கிறது. அவளுடைய உதடுகள் மற்றவர்களை ஏமாற்றும்படியாக தேன்கூடு போல ஒழுகும், எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நல்ல உதடுகளா என்று சொன்னால் இல்லை, வஞ்சிக்கும் உதடுகளாய் ஏமாற்றும் உதடுகளாக இருக்கிறது. இன்றைக்கு அரசியல்வாதிகளிலே நாம் பார்க்கிறோம் அல்லவா, தேன் ஒழுக பேசுகிறவர்கள் உண்டு, ஜனங்களை ஏமாற்றும்படியாய் மயக்கும்படியாய் பேசுகிறவர்கள் உண்டு. அவர்கள் செய்கைகளோ பூஜ்ஜியமாயிருக்கும், ஆனால் அவருடைய வார்த்தைகளோ பெரிய உத்தரவாதங்களை கொடுக்கும். ஆனால் அவைகள் ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அப்படிதான் பரஸ்திரியின் உதடுகள் இருக்கிறது. மிக அழகாக பேசி அநேகரை அழிவுக்கு நேராக கொண்டு போகிறவளாக அவள் இருப்பாள். பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே உதடுகள் பொய்களை பேசுகிறதாக இருக்கிறது. பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறான், பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கிரம உதடுகள் சொல்லுவதை உற்று கேட்கிற மனிதர்களும் உண்டு. அப்படிப்பட்ட உதடுகளை விரும்புகிறவர்கள் உண்டு. அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. இருபத்தி நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிப்போமானால், அவர்கள் இருதயம் கொடுமையை யோசிக்கும், அவர்கள் உதடுகள் தீவினையை பேசும் என்று சொல்லி வாசிக்கிறோம். தீவினையை பேசுகிற நாவுகள், எவ்வளவு அழகான உறுப்பு தேவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். அது பேசும் பொழுது பயன்படுத்தப்படுகிறதா இருக்கிறது. அந்த உதடுகள் சரியானவைகளா இல்லை என்று சொன்னால் பேச்சு தெளிவானதாக இருக்க வாய்ப்பில்லை. அது மனிதனுக்கு தேவன் கொடுத்திருக்கிற அற்புதமான உறுப்புகளில் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் மனிதனோ அதை தீமைக்கு என்று பயன்படுத்துகிறான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே அதை நன்மைக்காக, அநேகருடைய பிரயோஜனத்துக்காக, அநேகருடைய மகிழ்ச்சிக்காக அது பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் தேவனுக்கு செவி கொடுக்காத மூடனுடைய உதடுகளோ விவாதத்தில் நுழையும் என்று சொல்லி பதினெட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வாசித்தோம். விவாதம் என்று சொல்லும் பொழுது தன்னை ஞானி என்று காட்டிக்கொள்ளும்படியாக வாதம் பண்ண ஆரம்பிக்கிறான். மற்றவனோடு கூட சண்டையிடுகிறவனாக இருக்கிறான். அதை தான் இந்த இடத்திலே சொல்லுகிறது. அந்த சண்டை நன்மைக்கானதல்ல, தன்னை உயர்த்தும்படியாக, தன்னை உயர்த்தி காட்டும்படியாக, தான் ஞானி என்பதை நிரூபிக்கும்படியாக அவன் எடுத்துக்கொள்ளுகிற மூடத்தனமான முயற்சியாக இருக்கிறது. தீமோத்தேயுவிலே வாசிக்கும் பொழுது வாக்குவாத நோய் கொண்டவர்கள் என்று சொல்லி கள்ள போதர்களை பற்றி ஆண்டவர் குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். இந்த வாக்குவாதம், விவாதம், சண்டைகள் எல்லாமே ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவைகளாக இருக்கிறது. அவைகள் ஒரு நன்மையும் கொண்டு வராது. முடிவிலே அது நமக்கு அடிகளை தான் வரவழைக்கும், நமக்கு தீமையை தான் கொண்டு வரும். இது வேதம் சொல்லுகிற உண்மையான ஒரு காரியம். பிரியமானவர்களே, ஞானிகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அதிகமாய் பேச மாட்டார்கள், தங்கள் வார்த்தைகளை அடக்குகிறார்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஏன் அவர்கள் அடக்குகிறார்கள்? தாங்கள் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகவா என்று சொன்னால் இல்லை, அவர்கள் கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். இதை நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். அவர்கள் அதிகமாய் கேட்க விரும்புகிறார்கள், மற்றவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். தாங்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு தேவையான இடத்திலே பயன்படுத்தும்படியாக தங்களுடைய ஞானத்தையும் அறிவையும் வளர்த்துக் கொள்ள அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்கள்தான் ஞானிகளாயிருக்கிறார்கள். அமைதலாயிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பாடத்தை அவர்கள் கற்றுக்கொண்டவர்கள். ஆனால் மூடர்களோ அமைதலாயிருக்க அறியாதவர்கள், தங்கள் வார்த்தையை அடக்க தெரியாதவர்கள், தங்கள் பேச்சை நிறுத்த தெரியாதவர்கள், மற்றவர்களுடைய ரகசியங்களை எப்பொழுதும் அறிந்து கொண்டு அதை பரப்ப விரும்புகிறவர்களாயிருக்கிறார்கள். கோல் சொல்லுகிறவர்களாயிருப்பார்கள், புரணி பேசுகிறவர்களாயிருப்பார்கள், மற்றவர்கள் காரியத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுகிறவர்களாக இருப்பார்கள், மற்றவர்களின் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள், மற்றவர்களை தங்கள் வார்த்தைகளால் அவமானப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். நன்மையானவைகளை ஒரு காலும் பேச மாட்டார்கள். அநேகரை தங்கள் வார்த்தையினாலே கோபப்படுத்துகிறவர்களும் விழச்செய்கிறவர்களுமாக இருப்பார்கள். பிரியமானவர்களே, மூடனுடைய வாய் தீமையை மட்டும்தான் கொண்டு வரும். அவனுக்கும் அது நன்மையை கொண்டு வராது, அவனை சுற்றி இருக்கிற மற்றவர்களுக்கும் அது நன்மையை கொண்டு வராது. மூடன் பேச ஆரம்பித்த உடனே அவன் மூடன் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக அவன் வார்த்தைகளும் அவன் செய்கைகளும் இருக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். மூடனை போல இந்த பூமியிலே நாம் வாழக்கூடாது, மூடர்களாய் சுற்றி வரக்கூடாது, ஞானிகளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்கிறது போல ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுகிறார். தம்முடைய வார்த்தையை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையினாலே தான் நானும் நீங்களும் இந்த உலகத்திலே ஞானிகளாய் மாற முடியும். தேவன் தம்முடைய ஞானத்தை நமக்கு கொடுத்து இந்த பூமியிலே அநேகருக்கு ஆசீர்வாதமாக நம்மை வைப்பார் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நாம் ஆசீர்வாதமாக இருப்போம் என்பது மட்டுமல்ல, நாம் அநேக பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வோம். மற்றபடி மூடனானவன் விவாதத்திலே நுழைகிறான். அவனுடைய வார்த்தையினாலேயே அவன் தண்டனைகளையும் அடிகளையும் பெறுகிறவனாக இருக்கிறான். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்கலாம். ஞானிகளாய் இருக்க வேண்டும். ஞானிகளாய் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை வேதம் சொல்கிறது. அதே நேரத்திலே நம்மை ஞானிகள் என்று எண்ணிக்கொண்டு வாழ்வோமானா நாம் தான் மூடர்கள் என்பதையும் புரிந்து கொண்டு தேவனுடைய வசனத்தின் அடிப்படையிலே ஞானத்தை நோக்கி முன்னேறி செல்வோம். அநேகருக்கு பிரயோஜனமான வாழ்க்கையை வாழ்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.